சாதாரணமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஒரு மாதிரி விமர்சிக்கலாம். அப்படி இருந்தாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எடுத்த அந்த நிலைப்பாட்டை அவர்களை வந்து விமர்சிக்கக்கூடாதுங்கிறது ஒன்று இருக்குது. பெரும்பாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து சரியாகவே இருக்கும் அப்படின்னு சாதாரண மக்கள் கூட நினைக்கிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் இல்லைனாலும் சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம்ப்பா, அது என்ன சொல்லுதோ அதுதான் அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் அரவிந்த் கேஜ்ரிவால் அவர் வந்து இந்த லிக்கர் கேட் ஸ்கேமில் மாட்டினார். இடி அவர் மீது கிட்டத்தட்ட 7 முறை அவர் மீது சம்மன் கொடுத்தும் ஆஜராகாமல் கரெக்டாக எலெக்ஷனுக்கு டைமில் 8வது முறையான அந்த சம்மனில் போய் பண்ணார். பிறகு அவர் மீது விசாரணை நடத்தி கைதும் செய்தார்கள். இப்போ என்னென்னா அந்த இதுன்னு அவர் நான் எலெக்ஷனுக்கு வந்து நான் கேம்பெயின் போகணும், என்னை தடுத்து நிறுத்தி விட்டு ஆளுங்கட்சி இந்த இடியெல்லாம் சதி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் கேம்பெயின் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஜூன் 2ஆம் தேதி திரும்ப வந்து ஆஜராகலாம் அப்படின்னு. இப்பொழுது அவர் வெளியில வந்த உடனே இந்த குற்றச்சாட்டுக்கு சம்பந்தப்பட்டவர்கள்லாம் சந்திக்க கூடாதுங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து இறங்கின உடனே இந்த கேஸில் இவருக்கு முன்னால் கைதான சஞ்சய் சிங்கை கட்டி பிடிச்சி ஆற தழுவி இருந்தார். அவரோடு தான் பல கேம்பெயினுக்கும் போராதுங்கிறத பார்க்குறோம். அதை விட அவர் கேம்பெயினில் அவர் சொல்றது என்னன்னா, நீங்கள் ஓட்டு போட்டீர்கள் என்றால் நான் மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படாது, அதனால நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்குறாரு. இது குறித்து ஒரு நேர்காணலில் மத்திய உள்துறை அமைச்சர் பேசும் பொழுது, ஒரு கோர்ட்டு எந்த அடிப்படையில் ஜாமீன் கொடுத்துருக்கு, அந்த ஜாமீனுக்கு எதிராகவே ஓட்டு போட்டால் நான் உள்ளே போக வேண்டாம்னா இது அரசியலமைப்பையும் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பையுமே இது கேள்விக்குள்ளாக்குகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, இதை குறித்தெல்லாம் துஷார் மேத்தா அவர்கள் ஒரு ஹியரிங்கில் பேசும் பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய அரவிந்த் கேஜ்ரிவால் சம்பந்தமான தீர்ப்பை குறித்து பொது வழியிலே யார் எப்படி விமர்சித்தாலும் கிரிட்டிக்கல் அனலைஸ் பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய தொனியில் பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து கோர்ட் இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அதுக்கு பற்றி நாங்கள் சொல்ல முடியாது, என்ன வேணா பேசிக்கிட்டோங்க புதுவழியில் அப்படிங்கிறது எதனால அப்படி சொன்னாங்கங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது, ஜூன் 2 நீங்கள் வந்து வந்துருங்க, உள்ளே திரும்பி வரணும் அப்படின்னு கொடுத்துருக்குன்னா, எனக்கு ஓட்டு போட்டால் வந்துருங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சட்ட புஸ்தகத்தை வச்சு தான் தீர்ப்பு கொடுக்குறாங்களா, இல்லை பேலட் பாக்ஸ் வச்சு தீர்ப்பு கொடுக்குறாங்களா? இது அடிப்படையான கேள்வி. இதை மனசில் வச்சு தான் இவரும் உள்துறை அமைச்சர் அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் எதனால அப்படி சொல்லலைங்கிறது தெரியல. சட்ட அறிஞர்கள் தெரிஞ்சவங்கன்னா இதை சொல்லலாம். ஆனால் இதில் வந்து ஒரு அடிப்படை நேர்மையே இல்லாமல் படித்தவன்னா பண்புள்ளவனாக இருப்பான், படித்தவனா விவரமாக இருப்பான், படித்தவனா தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு இமேஜ் நம்ம சொசைட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நீர்த்து போவதற்கு, எராடிகேட் ஆகிறதுக்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கின படித்தவங்க,
பி சிதம்பரம் போல
பி சிதம்பரம் இவங்கள மாதிரி இவங்கெல்லாம் படித்தவங்க, இவங்கெல்லாம் அதுக்கு தான் பாரதி இவங்களை பார்த்து சொல்லியிருக்காமல இருக்கு, போவான் போவான் ஐயோன்னு போவான், படித்தவன் சூதும் வாதும் செய்தால் ஐயோன்னு போவான்னு சொல்லியிருக்கிறது பாரதி. இது உங்களை மனசுல வச்சுதான் 100 வருஷம் முன்னாடியே யோசிச்சு 120 வருஷம் முன்னாடியே எழுதிட்டு போயிட்டாமல இருக்கு. இதுல நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, லாலு பிரசாத் யாதவ் பெரிய ஒரு டிகிரி வாங்கினவர் கிடையாது, ஸ்கூல் டிராப் அவுட்டு. அவருக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுத்து அவர் ஜெயிலுக்கு போகும்போது வேற ஒருத்தர் சிஎம்மா, அது மனைவியாக இருக்கட்டும் எதாவனா இருக்கட்டும், நியமிச்சுட்டு அவர் ஜெயிலுக்கு போனார். அதே மாதிரி ஹேமந்த் சோரன், இப்போ அவர் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை நியமிச்சுட்டு அவர் ஜெயிலுக்கு போகிறார்.
சகோதரர் அவங்க ஃபேமிலியில் ஒரு ஆள்
தமிழ்நாட்டில் மறைந்த ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து பெங்களூரில் பரப்பன அக்ரஹாரா இதில் தீர்ப்பு வாசிக்கப்பட்ட அடுத்த நிமிஷம் அவங்க வந்து அவங்கள அதுக்கு முன்னாடியே கூட வேற சில இதில் விசாரணை கைதியாக போகும்போது கூட ஓ பன்னீர்செல்வத்தை தான் சிஎம்மா இது பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நான் எனக்கு என்ன தண்டனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எனக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த வழக்கு எப்படி போகும், அதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த பதவியை விட்டு நான் நவர மாட்டேன், இந்த பதவிக்கு இதனால கேவலம் வந்தாலும் கவலை இல்லை, நான் வந்து I won't be a trend setter, நான் வந்து சாதாரணமாக இந்த மரபை நான் கடைபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சட்டம் வேற மரபு வேற. யாராவது நீ வந்து சோத்து கையால் தான் சோறு திங்கணும், பீச்சாங்கையால் திங்கக்கூடாதுங்கிறது சட்டம் இல்லை. ஆனால் அது மரபு, இந்த மரபை தான் நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மரபுகளை கூட நான் கடையே பிடிக்க முடியாது, நான் பின்பற்ற முடியாது, எனக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் ஆணவத்தோட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடு. அரவிந்த் கெஜ்ரிவாலோட செயல்பாடு கிட்டத்தட்ட இது நான் வந்து ஒரு ஆணவத்தின் உச்சமாக தான் நான் பார்க்குறேன். அதை விட இன்னும் ஒரு விபரீதமான இதாக இவ்வளவு இதுவும் சுப்ரீம் கோர்ட்டும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது அவரை பற்றின எந்த விதமான இதுவும் சொல்லலை. நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து நீங்கள் இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்க அப்படின்னு எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கங்கிறது டைரக்ஷன்ஸும் கொடுக்கல.
டைரக்ஷன் கொடுக்கல.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சட்டத்தை தாண்டி இதையே பேலட் பாக்ஸுக்கு தன்னை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்நோக்கத்தோட பேசுகிறாரு. இது நடுப்புற இது வந்து இவ்வளவு சீரியஸான விஷயங்கள் இருக்கும்போது நேற்று என் நண்பன் ஒருத்தன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணிட்டு இது பண்ணும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அதெல்லாம் சொன்னான். அரவிந்த் ஏன் அவர் ராஜினாமா பண்ணல, ஜெயலலிதா கூட ராஜினாமா பண்ணாங்க, பீப்புள் மேண்டேட் ரொம்ப இதாக இருந்தால் கூட ஒரு ஸ்ட்ராங் லீடராக அறியப்பட்ட ஜெயலலிதா, அதுக்கப்புறம் லாலு, இந்த உதாரணத்தெல்லாம் சொல்லிட்டு அவங்க கூட இது பண்ணல. உனக்கு நெருக்கமான நண்பர் தானே ஹெச் ராஜா, அண்ணன் ஹெச் ராஜா, எனக்கு என்னமோ ராஜாவை பற்றி ஞாபகம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை வச்சுட்டான்.
ஏன் ராஜாக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதாவது தீர்ப்புக்கு, அது கோர்ட்டு தீர்ப்புக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கன்ஃபியூஸாக.
இல்லை, எனக்கு அது புரியல எனக்கு. ஏன்னா நான் அடிப்படையில் ஒரு கிராமத்தான், ஒரு பெரிய அளவில் சிட்டி எக்ஸ்போஷர் கிடையாது. அவர் ஃபோன் பண்ணவர் ஒரு மேட்டுக்குடி படித்த மெத்த படித்தவர். நானும் ஒரு ஏழை விவசாயியின் மகன், நானும் ஒரு விவசாயி. அதனால் அது என்ன அப்படிங்கிறது it is pricking my mind. ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நம்ம நேயர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இல்லைன்னா நேயர்கள் அதை கமெண்ட்ல ஹெச் ராஜாவே எதுக்கு சொன்னான், ஹெச் ராஜா எப்படி இருக்காருன்னு கேட்டு சட்டுன்னு ஃபோனை வச்சுட்டான். திரும்பியும் ஃபோன் போட்டான், அவன் எடுக்கலை. இனிமேல் எப்போ கூப்பிட்றானோ அப்போ தான் அவன்கிட்ட கேட்கணும். இல்லைன்னா நேயர்களாவது இதை நமக்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் கெஜ்ரிவால் வந்து இதில் விதி மீறல் அப்பட்டமாக செய்கிறாரு அப்படிங்கிறதான் வெகுஜனங்களுடைய பார்வையில் இருக்குது. ஆனால் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை போய் விமர்சிக்கிற தகுதியோ அருகதையோ எண்ணமோ சிந்தனையோ நமக்கு கிடையாது. நீதிமன்றம் தான் உச்சபட்ச, அதுவும் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்ததுங்கிறத நாம் பார்க்குறோம். அதே நேரத்தில் ஏன் ஹேமந்த் சோரனுக்கு வந்து பெயில் கொடுக்கல அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. அவருக்கும் தேர்தல் இருக்குது, அவரும் பிரச்சாரத்துக்கு போகணும், அவரும் ஒரு அரசியல்வாதி, அவரும் முதல்வராக இருந்து போனவர். அதே மாதிரி அந்த கவிதா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஏன் இந்த இது கொடுக்கல அப்படின்னு
செந்தில் பாலாஜிக்கு ஏன் கொடுக்கலன்னு அடுத்தது
இல்லை, அது தெரியல. அந்த மாதிரி
இல்லை. அதுக்கு தான் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிறப்பு நீதிமன்றத்துக்கு இது, அதாவது இன்னொரு தீர்ப்பு. இப்போ இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் குறித்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பற்றி பார்த்தோம். இதுலேயே இன்னொரு தீர்ப்பும் ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அதான், அதாவது சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்துருச்சுன்னா இடி அவங்கள அரெஸ்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமாக சொல்லியிருக்காங்க.
நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதை வந்து
அரெஸ்ட் பண்ணணுன்னா எங்களுடைய முன் அனுமதி வாங்கணும்னு. இப்போ இவங்க தான் சொல்கிறாங்க, மல்லையா வெளிநாட்டுக்கு தப்பிட்டாரு, மெகுல் சோக்சி வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, நிரவ் மோடி போயிட்டாருன்னு. இப்போ இடி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாருன்னா அப்போ இந்த கோர்ட்டு என்ன செய்யும் அப்படிங்கிறது என்னை போன்ற ஒரு எளிய பிள்ளைக்கு அந்த கேள்வியாக வருது.
நீங்களும் ஒரு ஸ்கூல் வாத்தியார் பையன், விவசாயி தானே நீங்களும், அதனால நமக்கு அது தெரியல, புரியுது. அதனால ஆனால் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்க அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கும்போது தான் பல குற்றவாளிகள் வெளிநாடு போகாமல் தப்பிக்காமல் இருக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் இது என்ன ஆகும் அப்படின்னா, பொலிட்டிக்கலாக நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமையை ஏற்படுத்தும். இப்போ மீண்டும் எப்படியும் மோடிஜி தான் பிரதமராக வரப்போகிறாரு. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவங்களெல்லாம் கைது பண்ணாத, நீ வந்து என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணு, அவங்க என்கொயரிக்கு வந்துட்டாலே அவங்க வந்து இந்த சட்டத்துக்கு இந்த ப்ராசஸ்க்குள்ளே வந்துடுறாங்கன்னு அர்த்தம். அதனால நீ அவங்கள கைது பண்ணவங்க, தனியாக கைது பண்ணவங்கிற அவசியம் இல்லை.
இல்லை, இப்போ இதையோட சேர்த்து எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
அதாவது ஆளும் கட்சியுடைய ஒரு இன்னொரு விங்காக இடி செயல்படுதுன்னு ஒரு பக்கம் விமர்சனம் சொல்றாங்க. ஆனா இந்த ஊழல் அரசியல்வாதிகள் மீது கேஸ் இப்போ இடி ஃபைல் பண்ணா கூட என்ன கேட்காம அரெஸ்ட் பண்ணாதுன்னு கோர்ட்டு சொல்லுது. இப்போ அந்த இடி என்னதான் நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
அது கத்தி மேலே நடக்கிற மாதிரி. அது ஈடிக்கும் சரி, ஆளுகின்ற அரசுக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, இது வந்து ஒரு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. அது
செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த இடி ஆஃபீஸர்ஸ் மேல தாக்குதல் நடந்தது. வெஸ்ட் பெங்கால்ல அதே மாதிரி இடி ஆஃபீஸர்ஸ் போகும்போதும் தாக்குதல் நடந்தது, உள்ள பிடிச்சிட்டா.
அவரை பிடிச்ச உள்ள வச்சுக்கிட்டாங்க அவங்கள.
அப்படிங்கிறப்ப அவங்க என்னதான் எப்படிதான் நடவடிக்கை எடுப்பதுங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
அதுவும் அடுத்த ஒரு பிரச்சனையை செந்தில் பாலாஜி கைதுலயே நீங்க பார்த்துருந்தீங்கன்னு வச்சுங்க, அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, அவர் செத்து இருந்தாருன்னா என்ன ஆகுறது, ஏன் வந்து ஆம்புலன்ஸ்ல அவரை, அதாவது தமிழ் ஊடகங்களும் சரி, அது திமுகவோட அஜெண்டாவை நிறைவேற்றுற இந்த ஊடகமும் சரி, அதுல போய் பங்கெடுத்து பேசுறவங்களும் சரி, என்ன சொல்றான் அதுல, ஏன் அதுல வந்து அவங்க கார்ல அழைச்சிக்கிட்டு போனாங்க, ஏன் அவரை வந்து ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போல, ஏங்க அவர் நல்லா தானேங்கிறது அது வேறங்க, அவர் செத்து இருந்தா என்ன ஆகுறது,
இவனுடைய உள்ள கிடக்கையும் அதில்
இவனுங்க என்னெல்லாம் பேசுறானுங்க இவனுங்க. எனக்கு இது நடந்து 11 மாசம் ஆச்சு இந்த விவாதம் நடந்து. ஆனா கண் முன்னாடி இப்ப நடந்த மாதிரி இவங்க பேசின பேச்செல்லாம் நமக்கு இது வந்து ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலையில கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட் நிறுத்துதுங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது எதை எப்படி நிறுத்துது, எதனால வருது, இல்லை இதுக்கு வந்து மீண்டும் மூணாவது முறையா மோடி 3 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதுக்கு வேற ஏதாவது சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து இது, ஏன்னா குற்றவாளிகள் தப்பி ஓடிடக்கூடாது. அதே நேரத்தில் இதில் வந்து இப்போ இடி பிடிக்கிறவன்லாம் என்ன ரோட்ல நடந்து போறவங்க ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறாங்களா, இல்லை லைசன்ஸ் இல்லைன்னு பிடிக்கிறாங்களா, சிக்னல் ஜம்பிங்க்கு பிடிக்கிறாங்களா? ஏற்கனவே அவனோட ட்ராக் ரெக்கார்டை பார்த்து அவங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற அளவுல தான் பார்த்துட்டு தான் இதை வந்து செய்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி 20 வருஷம் முன்னாடி அவர் 2006ல் 18 வருஷம் முன்னாடி 2006ல் அவர் எம்எல்ஏ ஆறதுக்கு முன்னாடி அவர் வந்து மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலராக இருந்தார். அப்போ அவருடைய பொருளாதார நிலைமை என்ன, இந்த 18 வருஷத்துல இப்படி டிரான்ஸ்ஃபர் அவருடைய லைஃப்ல வந்து ஒரு டிரான்ஸ்மிஷன் ஆயிருக்குன்னா அப்போ அவர் என்னென்னலாம் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு பவர்ஸை அப்படிங்கிறத நீங்க பார்க்கறதுக்கு அவரை பிடிச்சி விசாரிக்காம நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ண முடியும்? நீங்க அவர்கிட்ட கிளி ஜோசியம் தான் கேட்க முடியும். இல்லைன்னா ஒரு கிளியை கூப்பிட்டு வந்து
அது சொன்னதுன்னா அதையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களே அப்படிங்கிற.
அதுவும் தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனையும் இருக்கு. நீங்க தங்கர் பச்சானுக்கு கைது பண்ண மாதிரி இதையும் கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. இது சட்டத்தை எந்த அளவுக்கு மாற்றி சீரமைக்க போறாங்கிறத வெயிட் அண்ட் வாட்ச் தான் நம்ம.